Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மாணவி கிருஷாந்தியின் படுகொலை குற்றவாளிகளான முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு நீதிமன்றத்தின் பதில். திரிபோசா உற்பத்திக்கு அமைச்சரவை அங்கீகாரம். வவுனியாவில் இளம் மனைவிக்கு நேர்ந்த கொடூரம், போலீசில் சரணடைந்தார் கணவர். யாழ் மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி. இலங்கையில் ஸ்டார்லிங் இணையம் விரைவில் ஆரம்பம். ஆனையிறவு உப்பின் பெயரை மாற்ற ஒப்புக்கொண்டது அரசாங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மாணவி கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளான முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ உள்ளிட்ட மனுதாரர்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இன்று ஒருமனதாக மனுவை மேல்முறையீடு செய்வதற்கான அனுமதியை மறுத்து தள்ளுபடி செய்துள்ளது. கிருஷாந்தி குமாரசாமி கடத்தல், பாலியல் அத்துமீறல் மற்றும் கொலை வழக்கில் குறித்த ஐந்து பேருக்கு மரண தண்டனை விதித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்நிலையில் தங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டால் ஜனாதிபதியின் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என மனுதாரர்கள் தெரிவித்தனர். சிறைச்சாலை ஆணையாளர், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் சட்டமாதிபர் சார்பில் முன்னிலையான மூத்த துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க பல ஆரம்ப ஆட்சேபனைகளை இதன்போது எழுப்பினார். சட்டமாதிபர் எழுப்பிய முக்கிய ஆட்சேபனைகளில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குவது ஜனாதிபதியின் விருப்பப்படி மட்டும் உள்ளது என்றும் எந்தவொரு குற்றவாளியும் அதை சட்டப்பூர்வ உரிமையாகவோ அல்லது உரிமைக்காகவோ கோர முடியாது என்றும் கூறினார். இதன்படி விண்ணப்பம் காலக்கெடுவுக்குட்பட்டது என்றும் மனுதாரர்கள் சுத்தமான கைகளோடு நீதிமன்றத்தை அணுக தவறிவிட்டார்கள் என்றும் சட்டமாதிபர் தெரிவித்தார். இந்நிலையில் நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்க, அச்சலா வெங்கப்புலி மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி மனுவை தள்ளுபடி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி யாழ் சுண்டுக்குழி கல்லூரி மாணவி கிருஷாந்தி வீதியால் சென்று கொண்டிருந்த போது செம்மணி பகுதியில் அப்போதிருந்த இராணுவ காவல் அரணில் வழிமறித்த இராணுவத்தினர் பாலியல் அத்துமீறலுக்குட்படுத்தி கழுத்தை நிறுத்தி படுகொலை செய்தனர். செம்மணி இராணுவ காவல் அரணில் கிருஷாந்தியை தடுத்து வைத்ததை ஊரவர்கள் கண்ணுற்று மாணவியின் தாயாரிடம் கூறியதை அடுத்து மாணவியின் தாயாரான ஆசிரியை குமாரசாமி ராசம்மா, மாணவியின் சகோதரனான யாழ் பரியோவான் கல்லூரி மாணவனான குமாரசாமி பிரணவன் மற்றும் மாணவியின் வீட்டுக்கு அயல் வீட்டில் வசிக்கும் தென்மராட்சி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் உதவியாளராக கடமையாற்றிய சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோர் மாணவியை தேடிச் சென்று செம்மணி இராணுவ காவல் அரணில் விசாரித்த போது அவர்கள் மூவரையும் இராணுவத்தினர் படுகொலை செய்தனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தரப்புக்கு மரண தண்டனையை அப்போதைய உயர்நீதிமன்றத்தின் ஐந்து நீதியரசர்கள் கொண்ட அமர்வு உறுதி செய்து அவர்களின் மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திரிபோசா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலதிக போசாக்குணவாக அனைத்து கர்ப்பிணி தாய்மார், பாலூட்டும் தாய்மார் மற்றும் போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்ட ஆறு மாதங்களுக்கு கூடிய சிசுக்கள் மற்றும் ஐந்து வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சால் திரிபோசா வழங்கப்படுகிறது. திரிபோசா உற்பத்திக்காக சோளம் மற்றும் சோயா பூஞ்சி மூலப்பொருட்களாக பாவிக்கப்படுகிறது. இலங்கை திரிபோசா லிமிடெட் நிறுவனத்தின் வருடாந்த சோளத்தின் தேவை ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மெட்ரிக் டன்களாகும் என்பதோடு மாதாந்த தேவை ஆயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன்களாகும். இந்நிலையில் திரிபோசா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக கூறி கணவன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். முப்பத்தி இரண்டு வயதான ரஜீத் சுவர்ணலதா என்ற தன்னுடைய மனைவியை கொலை செய்த நிலையில் அவருடைய தலையுடன் போலீசில் சரணடைந்தார். புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொலித்தீன் பைக்குள் தன்னுடைய மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து உடலை காட்டுப் பகுதியில் எறிந்ததாக தெரிவித்தார். அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்துக்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டது. கணவன் மனைவி இருவருக்கிடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளது. இந்நிலையில் நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து கணவனும் மனைவியும் மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றனர். இதன்போது சின்ன பூவரசங்குளத்துக்கு அண்மித்த காட்டுப்பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கோ சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தரை கொலையை செய்துள்ளதாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தமிழர் தேசிய பரப்பில் சமீப நாட்களில் இடம்பெற்று வரும் கட்சிகளின் கூட்டிணைவு என்பது உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றவும் ஆட்சியை நிலைநாட்டுவோம் என கூறிய தமிழ் தலைவர்களுக்கு அதிர்ச்சியை மகிழ்ச்சியை வழங்கியிருக்கக்கூடும். இது கட்சிகள் சில செய்து கொண்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் மாறுபடும். இவ்வாறு தமிழர் தரப்புகளால் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றும் நோக்கில் எடுக்கப்பட்ட இவ்வாறான முயற்சிகள் எதிர்கால அரசியல் நகர்த்தலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உள்ளூராட்சி சபைகளின் மேயர், தவிசாளர், உதவி மேயர், உதவி தவிசாளர் தெரிவுகள் இந்த வாரம் இடம்பெற உள்ளன. அதன் எதிர்பார்ப்புகள் சூடுபிடித்துள்ளது. பேச்சுவார்த்தைகள், ஆதரவு கோரிக்கைகள் என்பன பல தரப்புகளாலும் பல கட்சிகளாலும் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இன்று வரை எந்த கட்சியும் ஆட்சியை நிலைநாட்டுவது தொடர்பில் உறுதித்தன்மையற்ற நிலையில் காணப்படுகின்றன. இதற்கமைய தங்களின் ஆட்சியே எங்கும் என கூறிய தமிழரசு கட்சியின் யாழ் உள்ளிட்ட வடக்கு மாகாணத்துக்கான உள்ளூராட்சி சபைகளின் ஆதிக்க நிலை இங்கு நோக்கத்தக்க விடயங்களில் முக்கிய ஒன்றாகும். தமிழ் மக்கள் பேரவை, தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவை பெரும்பான்மை பெற்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளாக காணப்படுகின்றன. இவர்களுடன் அண்மையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான அரசியல் பேரம் பேசலை கடந்த காலங்களில் முன்னெடுத்தது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கில் தமிழரசு கட்சி அதிக சபைகளில் வெற்றி பெற்றது. எனினும் பெரும்பான்மை என்பது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த பின்னணியில் கூட்டணி அமைக்கும் முயற்சியை அந்த கட்சி மேற்கொண்டது. ஆனால் அது சரிவுகளை சந்தித்துள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுக்கிடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு அரசியல் உடன்படிக்கை தமிழரசு கட்சியின் சரிவை எடுத்து காட்டுகிறது. மேலும் வன்னியில் கஜேந்திரன் தரப்பும் சங்கு தரப்பும் செய்து கொண்ட ஒப்பந்தம் தமிழரசு கட்சிக்கு பின்னடைவை காட்டியுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியில் பத்து சபைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்றும் என நம்பப்படுகிறது.
முல்லைத்தீவில் இரு சபைகளை மாத்திரம் தமிழரசுக் கட்சி தக்க வைக்கும் என்ற நிலை வந்துள்ளது. மன்னார் கேள்விக்குரியொன்று. ஆகவே பெரும் இடர்களுக்கு மத்தியில் தமிழரசுக் கட்சிக்கு வடக்கில் அதிக உள்ளூராட்சி சபைகளை இலக்கு வைக்கும் என்றும் கூறப்படுகிறது. யாழ் மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் ஆறு சபைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு முப்பத்தைந்து சபைகளில் பதினாறு சபைகள் சைக்கிள் சங்கு அணியினருக்கு கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்னணியே தமிழரசுக் கட்சி வடக்கின் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியை இழக்கும் என்பதை எடுத்து காட்டுகிறது. இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவைக்கான நடவடிக்கைகள் முழுமை பெற்றுள்ளன. இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவை விரைவில் அறிமுகமாக உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் தொழில்நுட்ப கட்டமைப்புகளை ஸ்டார்லிங் வழங்கியவுடன் சேவைகள் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஜெர்மன் தொழிற்பயிற்சி சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்றுள்ள நிலையில் போரின் பாதிப்புகளை எதிர்கொண்ட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்பயிற்சி நிறுவனம் வளப்பற்றாக்குறையுடன் தொடர்ச்சியாக இயங்கி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கி வருகின்ற ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் தற்போது வரை இலங்கை அரசாங்க வர்த்தமானி மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தையில் வழங்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் கெந்தினத்தி தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலோடு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னதாக இந்த உப்பு ரஜ லூனு என்று அழைக்கப்பட்டது. இந்நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக சமீபத்தில் archuna நாடாளுமன்றில் தெரிவித்தார். சில பிரச்சனைகளின் காரணமாக நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்நிலையில் இனிவரும் காலங்களில் ஆனையிறவு உப்பு என்ற பெயரோடு இந்த உப்பு வெளிவரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.